அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சுமாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளியங்கிரி ஆண்டவர் தரிசனம். அதாவது நாங்கள் கோயம்புத்தூர்கிட்ட தொண்டாமுத்தூர் இருக்குது இல்லைங்களா, அங்கே ஒரு வேலையாக போயிருந்தோம். போயிட்டு அங்கேருந்து பக்கமாக வெள்ளியங்கிரி ஆண்டவரோட சன்னதி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வெள்ளியங்கிரி மலை ஏறுறதுக்கெல்லாம் இப்போ பர்மிஷன் இல்லை. அங்கே மலை அடிவாரத்துலேயே பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி ஆண்டவரோட சன்னதி இருக்குது, போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். நாங்கள் இதுதான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாம் விவசாய பூமியாக ரெண்டு பக்கமுமே நல்லா செழிப்பாக இருந்தது. அதே போல் நல்லா அடர்ந்த வனப்பகுதி மாதிரி இருந்தது. கோயில் வந்து மலையோட அடிவாரத்தில் இருக்குது. போய் நல்லா பொறுமையாக சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த சூழலே பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. நல்லா தியானம் பண்ணி அவ்வளோ பொறுமையாக சாமியை கும்பிட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணி அவ்வளோ ஒரு மனசுக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப திருப்திகரமாக இருக்கிற மாதிரி இடம்தான் அந்த வெள்ளியங்கிரி ஆண்டவரோட சன்னதி. நாங்களும் அப்படி தான் போய் நல்லபடியாக, அதுவும் காலையில் நேரமே போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, அதாவது காலையில் நேரமே போய் சுவாமியை தரிசனம் பண்ணுறதுங்கிறது மனசுக்கே அப்படி ஒரு நிறைவான ஒரு நிகழ்வாக இருக்கும். அப்படி தான் போய் சாமி கும்பிட்டு அங்கேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா சரி பேரூர் கோவிலும் போய் சாமி கும்பிட்டு அப்புறம் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணோம். வர்ற வழியில் ஈஷா யோகா இருந்ததுனால அந்த ஆதியோகி சிலை எல்லாமே பார்த்து இது வரைக்கும் போயிருக்கோம். பட் வந்து பக்கமாகலாம் போனதில்லை, உள்ளே போய் அதெல்லாம் பார்த்ததில்லை அப்படிங்கிற ஐடியாவில் தான் போனோம். ஆனால் வந்து கார் பார்க்கிங்கும் திரும்ப நம்ம ஆதியோகி சிலையெல்லாம் பார்த்துட்டு போனோம்னா அதுக்குள்ளே பேரூர் கோவில் நட சாத்திடுவாங்க, டைம் வந்து முடிஞ்சிடும், அப்புறம் ஈவினிங் தான் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் அதையே ஸ்கிப் பண்ணிட்டோம். என்னென்னா ஆதியோகி சிலையை நம்ம கொஞ்சம் நம்ம போகிற வழியில், அதாவது ஈஷா யோகா அந்த இதுக்குள்ளே பூந்து தான் போனோம். சரின்ட்டு நான் எந்த அளவுக்கு நான் இருந்த இடத்துலேருந்து கவர் பண்ண முடியுமோ அது அந்த அளவுக்கு மட்டும் கவர் பண்ணிவிட்டு வந்துட்டோம். ஏன்னா தனியாக நம்ம இதுக்குன்னு போனோம்னா போய் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு, அதே போல் ஈஷா யோகாவில் அங்கே இருக்கிற சாமி இதெல்லாமே கும்பிட்டு வரலாம். ஆனால் வந்து நம்ம திரும்ப பேரூர் வரணும் அப்படிங்கிறதுனால அங்கே போக முடியல. சரி நம்ம அங்கே இருக்கிற இடத்துலேருந்தே மட்டும் வீடியோ எடுத்துட்டும் பார்த்துட்டும் வந்துடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் வந்தோம்.
அப்படியே பார்த்திங்கன்னா காரை ஒரு பக்கமாக நிறுத்திட்டு நான் மட்டும் கீழே இறங்கி ஆதியோகி சிலையோட நானும் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா பட்டீஸ்வரர் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக, கண்ணுக்கு ரொம்ப குளுமையாக, பச்சை பசேல்னு அவ்வளோ நல்லா, அதாவது தண்ணி வரத்தெல்லாம் அங்கே நல்லா அதிகங்கிறதுனால நல்லா இருந்தது. பார்க்குறதுக்குமே அவ்வளோ ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. கண்டிப்பாக டைம் கிடைக்கிறவங்க இது மாதிரி அங்கே பக்கத்தில் போனீங்கன்னா ஒரு தடவை போய் இதெல்லாம் பொறுமையாக பார்த்துட்டு வரலாம். அங்கேருந்து நேராக பார்த்திங்கன்னா நாங்கள் பேரூர் தான் கிளம்பிட்டோம். பேரூரில் பார்த்திங்கன்னா பட்டீஸ்வரர் கோவிலில் இப்போ வந்து கும்பாபிஷேகத்துக்காக வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால கோபுரம் எல்லாமே கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. கோயிலுக்குள்ளே எல்லாம் வந்து கேமரா அலௌடு இல்லைங்கிறதுனால நான் பெருசாக அங்கே வீடியோஸ் எல்லாம் எதுவும் எடுக்க முடியல. என் பொண்ணு அங்கே போகிறோன்னு சொன்னதுலேருந்தே அங்கே போய் நான் யானையை கண்டிப்பாக பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லிகிட்டு இருந்தா. நான் கொஞ்சம் கால் வலியாக இருக்குதுன்னு நான் ஒரு இடத்துல இருந்துட்டேன். அவளும் அவங்க அப்பாவும் மட்டும் போய் விசாரித்து அந்த யானை இருக்கிற இடத்துக்கே போய் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தா. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலோட முன்பகுதி, அதாவது அந்த கோபுரத்தை மட்டும் நான் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். இப்படி தான் பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி மலை ஆண்டவரையும் பட்டீஸ்வரரையும் அன்னைக்கு தரிசனம் பண்ணிவிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்தோம்.